அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 2024ஆம் ஆண்டிற்கான கடைசி சந்திர கிரகணம் தற்போது நடக்குது. இந்த கிரகணத்துக்கு பிறகு நாம் இதையெல்லாம் செய்ய மறக்கக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது அறிவியல் ரீதியாக கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித உடலில் சில மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும், ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் செய்வதால் கிரகணத்தால் ஏற்படக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கங்களில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி கிரகணத்தின் போதும் அதற்கு பிறகும் நம்ம என்னென்ன விஷயங்களை தெரிந்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணத்தை பற்றி கருத்துக்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவாரஸ்யமான வீடியோவாக இருக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, அதிலிருந்து என்னால் மீண்டு வரவே முடியலை அப்படின்னு ரொம்பவே மனக்குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு சரியான ஜோதிடரை பார்த்து அதற்கான பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது சரியாகும். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. அங்கே நிறைய பேர் அனுபவ ரீதியாக நல்லதொரு பலனை பெற்றிருக்காங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாக தோன்றக்கூடிய வானியல் நிகழ்வு அப்படின்னு சொன்னாலும் கூட ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு கருதப்படுது. கிரகண காலங்களில் ஒவ்வொரு ராசியிலும் குறிப்பிட்ட சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல தான் ஆன்மீகத்தில் இறைவனிடம் நாம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் உடனடியாக நடைபெறவும் நாம் செய்யக்கூடிய பூஜை மற்றும் வழிபாட்டிற்கு பல மடங்கு அதிகமான பலன்கள் கிடைக்க செய்யக்கூடிய அற்புதமான காலம் கிரகண நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் கிரகணம் துவங்குவதற்கு முன்பும் கிரகணம் முடிந்த பிறகும் சில குறிப்பிட்ட விதிமுறைகளை கண்டிப்பாக நாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரகணத்தின் பாதிப்பில் இருந்து இதனால் நம்மளால் தப்பிக்க முடியும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாகவும் சொல்லப்படுது. இந்த 2024ஆம் ஆண்டிற்கான இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணம் தான் செப்டம்பர் 18ஆம் தேதியான இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கு. காலை 6:12 மணிக்கு துவங்கி 10:17 வரை கிட்டத்தட்ட 5 மணி நேரம் நீடித்திருக்கும். மேலும் பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய நாளில் அதுவும் பகலில் இந்த சந்திர கிரகணம் நிகழுது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்களால் காண முடியாத கிரகணத்திற்கு எந்த பலனும் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கிரகணத்தால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சில குறிப்பிட்ட விஷயங்களை நாம கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கிரகணம் நிகழும் சமயத்தில் மந்திர ஜபங்கள் சொல்வதும் தியானம் செய்வதும் அல்லது ஆன்மீக புத்தகங்களை வாசிப்பதும் ஆகியவற்றை செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பலரும் இந்த நேரத்தில் மந்திர ஜபம் செய்வதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. கிரகண நேரத்தில் உச்சரிக்கப்படக்கூடிய மந்திரங்களை பல மடங்கு அதிக ஆற்றல் மிக்கதாகவும் சொல்கிறாங்க. கிரகணத்தால் ஏற்படக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நம்மை பாதிக்காமல் தடுக்கும். இந்த சமயத்தில் நாம் உணவு, தண்ணீர் ஆகியவற்றை சாப்பிடுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. முடிந்த வரையும் மனதை அமைதியான விஷயங்களில் ஈடுபடுத்துவது ரொம்ப சிறப்புங்க. முடிந்தால் மனதுக்கு இதம் தரக்கூடிய இசை கேட்பது, கடவுளுடைய பாடல்களை கேட்பது, ஆன்மீக செயல்களை ஈடுபடுவது ரொம்ப நல்லது. சரி, கிரகணம் முடிந்த பிறகு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகணம் முடிந்த பிறகு வழக்கமாக மக்கள் குளிப்பது, வீடு சுத்தம் செய்வது, வீட்டை கழுவுவது இவையெல்லாம் செய்வாங்க. இது அனைத்துமே அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் தூர ஓட செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். கிரகணத்திற்கு பிறகு குளிப்பதும் அனைத்தையும் சுத்தம் செய்வது எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு முக்கியமானது இறை வழிபாட்டில் ஈடுபடுவது. இது நேர்மறை ஆற்றல்களையும் இறை ஆற்றல்களையும் வாழ்க்கை முழுவதும் நிறைய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இறை சக்திகள் தங்களுடைய ஆற்றலை புதுப்பித்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் என்பதால் இது இறைவன் மனம் மகிழும்படியான விஷயங்களை நாம் கிரகணத்துக்கு பிறகு செய்கிறது ரொம்ப நல்லது. பக்தியுடன் நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளை முன்வைப்பதும் வேண்டுதல்களை நிறைவேற்றவும் இதுவையெல்லாம் துணை புரியும் அப்படின்னே சொல்லலாம். கிரகண நேரத்தில் மட்டும் இல்லாமல் கிரகணம் முடிந்த பிறகும் இறை தியானத்தில் ஈடுபடுவதும் மந்திர பாராயணம் செய்வதும் ரொம்ப சிறப்பு. கிரகண நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களின் மீது போடப்பட்ட தர்ப்பையை நாம் அகற்றிவிட்டு குளித்து முழித்த பிறகு நாம் முதல்ல இறைவனுக்கு படைக்கப்பட்ட துளசி தீர்த்தம் அல்லது ஏதாவது ஒரு தீர்த்தத்தை பருகுவது நல்லது. பிறகு வழக்கமாக நாம் குடிக்கும் தண்ணீர் குடிக்கலாம். அதற்கு பிறகே மற்ற உணவுகளை சாப்பிட வேண்டியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கிரகண நேரத்தில் நாம் என்னென்ன செய்யணும், செய்யக்கூடாது, கிரகணம் முடிந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறதுல முக்கியமாக நாம் நம்மளை சுத்தமாக வச்சுக்கிறதோ, நம்ம வீட்டை நாம் சுத்தமாக வச்சுக்கிறதும் முக்கியம் என்று சொல்லலாங்க. இந்த வகையில் கிரகண நேரத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கும் கருத்துக்கள் தெரிந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. புராணங்கள் வழியாக கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். சாதாரணமாகவே எந்த ஒரு கிரகணமாக இருந்தாலும் கிரகண நேரத்தில் சாப்பிடாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிரகணம் நடந்து முடிந்து 2 மணி நேரம் கழித்து சாப்பிடுவது நல்லது. அதே போல் கிரகணத்திற்கு முன்பு 2 மணி நேரம் முன்பு சாப்பிடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நம்ம கோவிலுக்கு போகக்கூடாது. கோவில்கள் திறக்கவும் மாட்டாங்க. அதாவது ஒரு சில கோவில்கள் மூடி இருக்கிறத தான் பார்க்க முடியும். இந்த சந்திர கிரகணமானது நம்ம தமிழ்நாட்டில், நம்ம இந்தியாவில் தெரியறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறதால, இந்தியாவிற்கு எந்த விதமான பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதால கோவில்கள் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தை அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் மட்டுமே காண முடியும் அப்படின்னு விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது என்றும், அதிலும் இந்தியாவில் பகல் பொழுதிலேயே சந்திர கிரகணம் நிகழ்கிறது. கண்களால் பார்க்க முடியாத கிரகணத்திற்கு எந்த விதமான முக்கியத்துவமும் அளிக்கப்பட தேவையில்லை என்று சொல்கிறாங்க. இருந்தாலும் சந்திர கிரகணத்தன்று எந்த மத சடங்குகளும் மற்றும் வழிபாடுகளும் நடத்தாமல் இருப்பாங்க. நடத்தாமல் இருக்கிறது நல்லது. இந்த கிரகணம் நிகழக்கூடிய நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 மணி நேரம் 6 நிமிடங்கள் மட்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதனால் சுத நேரம் என இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படக்கூடிய நேரமானது கிரகணம் துவங்குவதற்கு 9 மணி நேரத்திற்கு முன்னதாகவே துவங்கிடும். இந்த சுதக் நேரம் என்பது அசுப பலன்களை தரக்கூடிய நேரமாக கருதப்படுது. அதனால் செப்டம்பர் 18ஆம் தேதி பித்ரு தர்ப்பணம் வழிபாடு போன்ற மத சடங்குகளையும் வழிபாடுகளையும் செய்வது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. காலை 10:20 மணிக்கு பிறகு கிரகணம் முடிந்ததும் மத வழிபாடுகளை செய்வது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. கிரகணம் முடிந்த பிறகு வீட்டை சுத்தம் செஞ்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்க காலை 10:20 மணிக்கு பிறகு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. மேலும் பகல் 12 முதல் 1:30 மணி வரை ராகு காலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராகு கால நேரத்தில் பொதுவாக உச்சி பொழுதுக்கு பிறகு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது என்று சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. அதனால் காலை 10:30 மணிக்கு பிறகு பகல் 12 மணிக்கு முன்பதாக பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மகாலயபட்ச விரதத்தை துவங்குவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பொதுவாகவே சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் என்பது நாம் என்னதான் அறிவியல் ரீதியாக பார்த்தாலும் கூட ஆன்மீக ரீதியாக புராணங்கள் வழியாக நிறைய கதைகளும் சொல்லப்படுது. ராகு கேது அந்த நிலவையும் சூரியனையும் விழுங்கக்கூடிய நேரம்தான் கிரகணம் அப்படின்னும் அதற்கு தனி சிறப்பு கொண்டு நிறைய கதைகளும் சொல்லுவாங்க.
அப்படிப்பட்ட ஆன்மீகம், ஜோதிடம், அறிவியல் என அனைத்தும் கலந்த அதிசயமாக இந்த கிரகணங்கள் பார்க்கப்படுகிறது என்றே சொல்லலாம். இது நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த வழியை கடைபிடிக்கும் போது நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது, சிறப்பான பலன்களை பெறலாம் என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த சந்திர கிரகணத்தை பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.